உலக மக்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாவின் அடிமை பாத்திமா பேசுகிறேன். இறைவனுக்காக உங்கள் அனைவரையும் நேசிக்கும் உங்கள் பாத்திமா பேசுகிறேன். மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று இறைவனிடம் ஒரு நாளும் துவா கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் பாத்திமா பேசுகிறேன். என் இதயம் நிறைந்த மக்களே, நேசத்துக்குரிய மக்களே, பாத்திமா வந்து பேசுறதை பார்த்து யாரையுமே கோபப்படாமல் நீங்கள் எல்லாரும் ஒரு நல்ல இதாக எடுத்துக்கிறீங்க. நல்லதைத்தான் நான் சொல்ல வர்றேன். Allah பற்றி தான் சொல்ல வர்றேன். நம்மளை படைச்ச ரஹ்மானை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். எனக்கு வந்து அந்த உணர்ச்சி வசப்படாமல் என்னால் பேசவும் முடியல. அப்துல் ரஹ்மானை நினச்சிட்டா என் ரப்பு நமக்கு எவ்வளவுலாம் அள்ளி தந்திருக்கார். ரஹ்மான் என்னை வந்து 2 வருஷத்தில் என்னை எப்படி வாழ வச்சிருக்கான்னு நானும் உங்களை மாதிரி வாழ்ந்தவ தான், நன்றி கெட்டு வாழ்ந்தவனா. நான் வந்து நன்றி கெட்டு வாழ்ந்தவ. வணக்கத்திற்குரிய ரஹ்மானை வணங்காமல் நான் பாட்டுக்கு என்னை பொடுபோக்கா எப்போவாவது தொழுகுவேன், எப்போவாவது Allah நினைப்பேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் செய்ய போகும்போது Allah தான் கூப்பிடுவோம். Allah நீ காப்பாற்றிரு, ஓடி வந்து காப்பாற்றுறவன் அவன் தானே, அவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோமா? அதைத்தான் முதல் யோசிக்கணும். நம்ம ஓடி வந்து நம்மளுக்கு உதவுற அப்துல் ரஹ்மானுக்கு நம்ம எப்படி நன்றி செலுத்துகிறோம், நம்ம எப்படி அவனுக்கு ஒவ்வொன்றுக்கு நன்றி சொல்கிறோமா, அதைத்தான் நம்ம யோசிக்கணும். அந்த மாதிரி நமக்கு கிடைச்ச உடனே அல்ஹம்துலில்லான்னு பேசாமல் இருப்போம். மாதிரி ஏதாவது ஒரு நோயோ ஒரு ஏதாவது ஒன்று ஒரு கஷ்டங்கள் வரும்போது ரப்பு நீ காப்பாற்று அப்படின்னு சொல்கிறோம். அவன் தந்ததுக்கு நம்ம எப்பவும் தந்த உடனே நம்ம நன்றி செலுத்தியிருக்கோமா? நிறையா பேர் குறவு மக்களே, நிறையா பேர் மக்கள் குறவு. நம்ம இப்படி செஞ்ச மாதிரி உடனே நம்ம அல்லாட்ட நன்றி செலுத்துறது வந்து ரொம்ப குறவு. நம்ம அதில் வந்து குறைஞ்ச மக்கள் தான் இருப்பாங்க. நம் கஷ்டங்களை நீக்கும் நம் நாயனுக்காக, நம் அப்துல் ரஹ்மானுக்காக உடனே எல்லாரும் இனிமே நான் சொல்கிறேன், என்னையும் இப்போ தானே Allah மாற்றிருக்கான். 2 வருஷமாக தான் நான் அவனுக்கு நன்றி சொல்லாத நாட்கள் இல்லை. நான் ஒரு பொருளையும் நன்றி சொல்லாமல் வாயில் உண்ணவே மாட்டேன். யார் எதுவும் எனக்கு தந்துட்டாலும் நான் அவர்களுக்கு, நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் துவா கேட்டுட்டு தான் சாப்பிடுவேன். அந்த பொருளை நான் வாயில் வைக்கிறதுக்கு முன்னாடி என் ரஹ்மான் தர வச்ச என் ரஹ்மானுக்கும் தந்த அந்த மனிதர்களுக்கு நான் துவா கேட்டு தான் அந்த பொருளை நான் சாப்பிடுவேன். அதை செய்ய வைத்தது என் ரஹ்மான். அதே போல் நீங்கள் அனைவருமே அதே மாதிரி வாழணுங்கிறது தான் என்னோட ஆசை. நம்ம அனைவருமே ஒன்றாக சொர்க்கத்துக்கு போகணும், அனைவருமே நன்மைகளையே தேட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களிடம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் மக்களே, நான் பேசுவதை தவறாக நினைக்க வேண்டாம், மன்னிச்சுக்கிறங்க. என்னை வந்து யார் வந்து எதுவும் தவறாக எடுத்துடாதீங்க. எனக்கு வேகமாக இந்த உணர்ச்சி வசப்படுறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க மக்களே. எனக்காக இல்லாவிட்டாலும் அல்லாவுக்காகவும் அல்லாவுடைய ரசூலுக்காகவும் என்னை மன்னியுங்கள்.
தொழுகையில் கடமைக்காக தொழுகிறோம் என்று போய் நின்று அல்லாவை தொழுது விட்டு போகிறது வந்து அல்லாவுக்கு அவ்வளோ அல்லாஹ் விரும்பவே மாட்டான். அவனை வந்து நீங்கள் நேசிக்கணும். அவனை வந்து நீங்கள் நேசித்து தொழுது என்ன, Allah வந்து நீங்கள் தொழுகையில் போய் நின்ற உடனே அரிசில் அவன் இருந்து பார்க்கறது நம்ம மனக்கண்ணு முன்னால் Allah கொண்டது நிப்பாட்டுவான். அவன் வந்து நம்மளை பார்ப்பான். நம்மளை பார்க்கறத நம்ம உணர்வோம். அதை வந்து முதல்ல எல்லாரும் எப்படி அந்த ப்ராக்டிஸ் பண்ணி தயவு செஞ்சு சொல்லிக்கிற மக்களே, எல்லாருமே அதை மனசில் கொண்டு வாங்க. நம்ம Allah முன்னால் போய் நின்றுட்டோம், தொழுகை விருப்பில் நின்றவனா அல்லாட்ட வந்து நின்றுட்டோம், நம்ம ரப்புட்ட நின்றுட்டோங்கிறத மனசில் கொண்டு வாங்க. அதை நிலைநிறுத்துங்க. சைத்தானை விட்டு Allah பாதுகாக்கணும் நம்மளை. தொழுகையில் தான் நம்மளை ரொம்ப பாடுபடுத்த பார்ப்பான் சைத்தான். நம்மளுக்கு வேறு எண்ணங்களை கொண்டு வர பார்ப்பான். அதை நம்ம முறியடிக்கணும். சைத்தானை நம்ம வெல்லணும். சைத்தானை இருந்து நம்ம நம்ம அவனை அவனை விட்டு அவனை வெளியே தள்ளணும். நம்மள்கிட்ட இருந்து அவனை வெளியே தள்ளணும். அதற்கு நம்ம என்ன செய்யணும்? Allah நம்மளை பார்க்குறான், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம உணரணும். ரஹ்மான் அரசுல இருந்து நம்மளை பார்க்குறான். நான் உனக்காக நான் தொழுக போகிற ரப்பு அப்படின்னு நான் ரப்புட்ட நம்ம பேசணும். எதில் நம்ம அனைவரையும் ஒன்றிணைக்கிறான் Allah. Allah, ரசூல், ஜிப்ரீல் நம்மையும் சேர்த்து ஒன்றிணைக்கிற ஒரே இடம் தொழுகை. அல்லாவின் தொழுகை. அல்லாவை வணங்கும் இடத்தில் தான் நம்ம அனைவரையும் ஒன்று சேர்க்கிறான். எப்படி நாம் அத்தையாத்து ஓதுகிறோமே மக்களே, அல்லாவும் ரசூலும் ஜிப்ரீலும் சேர்ந்து பேசிய அத்தையாத்து அது. நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாவை சந்திக்க போன மெஹராஜ் பயணத்தின் போது அல்லாவிடம் அவர்கள் தொழுகைக்கு கேட்ட அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த அத்தையாத்தை Allah இறக்கியது. அதில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாவும் ஜிப்ரீலும் பேசியது எவ்வாறு? அத்தைஹாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. Allah அதற்கு பதிலளித்தான், அஸ்ஸலாமு அலைக அஸ்ஸலாமு அலைனா. அதற்கு திரும்ப பதில் கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ், வலா இபாதில்லாஹி சாலிஹீன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி முடித்தவொடனே அவர்களுக்கு கொஞ்சம் தள்ளி நின்றாங்க ஜிப்ரில். ஏன்னா ஜிப்ரில் வந்து Allah பக்கத்தில் போனால் நான் எரிஞ்சிருவேன், என்னை புஷ்பமாயிருவேன், நீங்கள் போங்க, உங்களுக்குனால தான் மட்டும்தான் போக முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு வந்து ஜிப்ரில் சொல்லிட்டு பின்னாடி நின்றாங்க, தள்ளி கொஞ்சம் தள்ளி போய் நின்றாங்க. அவங்க பதில் அளித்ததுதான் அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு என்று ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார்கள். தெரியும் தானே? இப்போதான் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரிகிற மாதிரி யூடியூப்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே. தமிழாக்கத்தெல்லாம் எடுத்து பாருங்க. Allah வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாட்ட வந்து Allah நீ மிகப்பெரியவன், நீ அல்லாவை புகழ்ந்ததுக்கு Allah வந்து உங்களுக்கு நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தைகளாக இருந்தால் Allah புகழ்ந்தான் அவங்கள. அதுக்கு அவர் ரசூல்
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள்.
என் மக்களுக்கு சேர்த்து எனக்கு அனைத்தையும் தருவாய் ரஹ்மானே அப்படின்னு அவங்களோட சேர்த்து நம்மளுக்கு அல்லாட்ட எல்லாத்தையுமே கேட்டு பெற்றுத்தர சீதேவி கண்மணி நாயகம் வந்து பெரிய விஷயம் நமக்கு. கண்மணி நாயகத்தின் மீது சலவாத்து மக்களே அனைவரும் அடிக்கடி சலவாத்தை ஓதிக்கிட்டே இருங்க. நம்மள்ட்ட அல்லாட்ட கொண்டு சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அவர்கள் தான் நமக்கு அனைத்தையும் நமக்கு பெற்று தருவார்கள். அல்லாவிடம், அல்லாவுடைய நேசத்துக்குரிய ஹபீபுடைய சொல்லை Allah கேட்பான். அல்லாவிடம் அவர்களே கேட்டு தருவார்கள் நமக்கு. அனைவரும் அவர்கள் மீது சலவாத்து ஓதிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன் என் மக்களே. Quran ஐ எடுத்து ஓதுவதற்கு நேரம் வேண்டும், சலவாத்து சொல்வதற்கு நேரம் தேவையில்லை மக்களே. எப்பொழுது வேண்டுமானாலும் சலவாத்து ஓதிக்கொண்டே இருக்கலாம். வேலையில் சொல்லலாம், வீட்டிலும் சொல்லலாம், காலையில் சொல்லலாம், மாலையில் சொல்லலாம், இரவிலும் சொல்லலாம், தூங்க போவதற்கு முன்பதும் சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு உடைய சலவாத்தை அதிகம் அதிகம் சொல்லிக்கொண்டே இருங்கள் மக்களே. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் பாருங்களேன், சொல்லிவிட்டு பாருங்கள் எப்படி இருக்கிறது என்று. ஒரு வாரத்தில் நான் சொல்கிறேன், பாத்திமா அழைத்து சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை முறை மாறும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நீங்கள் செய்து பாருங்கள். அல்லாவை நேர்மையோடு வணங்கி பாருங்கள். எல்லா கஷ்டங்களையும் நீக்குவான் அப்துல் ரஹ்மான். அவன் தர்ற அருட்கொடைகள், அவன் தர்ற நமக்கு ரிஸ்குகளுக்கு அனைத்திற்கும், நம் நலவுகள் அனைத்திற்கும் நம்ம உடனே உடனே நன்றி சொல்லி பாருங்கள். அவன் தரும் அனைத்திற்கும் நன்றி சொல்லிவிட்டு அப்புறம் நீங்கள் வந்து மற்ற வேலைகளை ஈடுபடுங்கள். அவன் கஷ்டப்படுத்தும் போது மட்டும் Allah ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறேன்னு கேட்காதீங்க. Allah ரொம்ப வருத்தப்படுறான், நம்மளை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறான் ரஹ்மான். அதுக்கு கூட நம்மளை கோவப்பட மாட்டான் ரப்பு. சீக்கிரம் நம்ம மேலே நான் அழுக மாட்டேன், அழுக மாட்டேன். நான் வந்து என்னை ரப்பு நீங்கள் அழுக விட மாட்டான், நான் பாதுகாத்துருவான் என்ன ரஹ்மான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்து கஷ்டங்கள்லாம் படாமல் மக்கள் வாழணுங்கிறதுக்காக கஷ்டப்படுறவங்க, உடம்பு கஷ்டம் இல்லை, உடம்பு வந்து சுகமில்லாதவங்க, ஏழாதவர்களுக்காக நீங்கள் உட்கார்ந்து தொழுகலாம்னு சொல்லிட்டு போனாங்க. நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் மக்களே? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் யோசித்தீர்களா? சிறு வயசுலேயே எனக்கு கால் முழங்கால் வலி வந்துடும், முட்டி கீழே போய் உரச முடியாது, சுஜூவில் உளுந்தா எனக்கு வலிக்குன்னு சேரை போட்டு சின்ன வயசுலேயே 40 வயசு 45 வயசுக்குள்ளேயே எல்லாரும் எப்படி தொழுதுகிட்டு இருக்கிறோம் மக்களே? நம்ம எப்படி தொழுதுகிட்டு இருக்கோம் யோசிங்க மக்களே. அல்லாவை சுஜூதில் விழுந்து அல்லாவை நின்று வணங்கி பாருங்க, அதில் உள்ள சுகமே தனி. அப்துல் ரஹ்மான் என்ன நான் வந்து என்னை வந்து Allah எவ்வளவு என்ன விரும்புவானோ அதை எல்லாத்தையும் என்னை செய்து வச்சு என்னை அழகு பார்த்துக்கிட்டு இருக்கான் என் ரப்பு. என் ரப்பு என்னை திருத்தி, என் ரஹ்மான் என்னை பார்த்து ஒவ்வொரு நாளும் ரசிச்சுக்கிட்டு இருக்கான். நான் அவனுக்காகவே வாழ்கிறேன், என் ரஹ்மானுக்காகவே வாழ்வேன். நீங்களும் அதை செய்து என்ன உங்கள் அனைவரையும் Allah ரசிப்பான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் அதைத்தான் நம்ம ஜிப்ரீல் அல்லாட்ட எல்லார்ட்டையும் சொல்லுவான், என் அடியான பாரு எனக்காக எப்படி நின்று வணங்குறான், கால் வலிச்சா கூட நின்று வணங்குறான் அப்படின்னு Allah சொல்லுவான். Allah சொல்லுவான். ஜிப்ரீல்கிட்ட ஒவ்வொரு நாளும் நம்மளை பார்த்து, நம்ம அடியார்களை பார்த்து பார்த்து Allah பேசிக்கிட்டு இருக்கான். அவன் அதைத்தான் Allah செஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்ம அவன் அந்த அருட்கொடையாளன் வந்து நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காங்கிறத உணருங்க மக்களே. அனைவரும் நின்று வணங்குங்க, நின்று வணங்க முயற்சி செய்யுங்க. ரொம்ப ஏழாதவங்க வயசானவங்களுக்காக தான் உட்கார்ந்து அமர்ந்து தொழுகக்கூடிய தொழுகணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு தொழுகுங்க, Allah ஏற்றுக்கொள்வான். உங்களால் தொழுக முடியாத ஏறாமல் இருக்கிறவங்க படுத்துக்கிட்டு தொழுதா கூட Allah ஏற்றுக்கொள்வான். ஏன்னா தொழுக முக்கியம். தொழுதாதான் அல்லாட்ட வந்து நம்ம வந்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய எல்லா பாக்கியங்களையும் Allah தருவான். Allah நேசிப்பான் நம்மளை வந்து இந்த உலகத்திலே நேசிப்பான், அந்த மறுமையிலே நம்மளை நேசிப்பான். அல்லாஹ்வுடைய நேசிப்பு பெறுறதுன்னா லேசான விஷயம் இல்லை மக்களே. அதை பெறணும் நம்ம. அதை வந்து சைத்தான் நம்மளை உலகத்தில் வழிகெடுப்பான். நம்மளை வந்து நலமை செய்ய விடாமல் தீமைகளே செய்ய வைக்கக்கூடியவன் சைத்தான். அவனை வெல்லணும். சைத்தானை நம்ம வெல்லணும். சைத்தானை வந்து நம்ம போராடணும். நம்ம சைத்தானை விட்டு நம்ம விலகணும். அல்லாஹ்வுக்காக வாழணும். அல்லாஹ்வுக்காக வாழணும் மக்களே. தொழுகைக்கு போக முன்னாடி நான் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. தொழுகைக்கு நம்ம நேர்மையாக போய் அல்லாட்ட நிற்கணும்னா நம்ம நிறையா விஷயங்களை அறிஞ்சிக்கிறணும் இல்லையா? அதையெல்லாம் முதல் அறிஞ்சிட்டு அப்புறம் தான் நம்ம தொழுகையில் போய் நிற்கணும். என்ன அப்படித்தான் வழி நடத்தினா என் ரப்பு என்னை என் ரப்பு நேர்மையோடு தொழுகை வச்சுருக்கான், நேர்மையோடு வாழ வச்சுருக்கான். அவனையே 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 நினச்சி அவனுக்காகவே வாழணுங்கிற எண்ணத்தை தந்திருக்கான். என்னை பரக்கத்தான வாழ்க்கையை தந்து வாழ வச்சிருக்கான் மக்களே. அனைவரையும் வாழ வைப்பான் அரசன். அரசனின் உண்மையோடும் நேர்மையோடும் வாசத்தோடும் அவனை நெருங்கினீர்கள் என்றால் அனைவருக்கும் அனைத்தையும் தந்து அருள்புரிவான் நம் ரப்பு, அருள்புரிவான் நம் ரப்பு மக்களே.
இத்துடன் முடிவுகின்றது. அடுத்த வாரம் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.